அனைவருக்கும் ஆனந்தமான இரவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொளி பரவட்டும். என் அன்பு சிவ ஆன்மீக சொந்தங்களே, தினம் ஒரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமைக்கான மந்திரத்தை. அதற்கு முன் ஒரு அன்பான வேண்டுகோள், பைராள சக்தி பீடத்தின் ஆன்மீக பணிக்காக சிகப்பு ஜோதிடம், அதாவது எளிய ஜோதிட பரிகாரங்களை நீங்களே செய்து கொள்வதற்காக சிகப்பு ஜோதிடங்கிற ஒரு அற்புதமான நூல், விலை ஐநூத்தி அறுபது. தினம் ஒரு மந்திரம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிற நூல், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது வருடம் முழுவதும் சொல்லக்கூடிய முன்னூத்தி அறுபத்தஞ்சு மந்திரங்கள், படையல், பலன், ஜபிக்கும் எண்ணிக்கை, அதனால் என்ன பலன் எல்லாமே அடங்கின ஒரு கையேடு, ஒரு சிறிய புத்தகம், முந்நூறு ரூபாய். இந்த இரண்டு புக்கு புக்குகளையும் விற்பனையின் மூலம் கிடைக்கும் தொகை எங்களது ஆன்மீக பணிக்கு உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இன்னொரு முக்கியமான அறிவிப்பு, தை அமாவாசை காசி யாக தர்ப்பணத்திற்கு பதிவு செஞ்சிருக்கிறவங்க பதிவு செஞ்சிருக்கிறவங்க தங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களது பைராளி சக்தி பீடத்திலிருந்து Anandha oli foundation சார்பாகவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. யாக தர்ப்பணம், தை அமாவாசை முன்னோர்களுக்கு யாக யாக தர்ப்பணம் தரது அவ்வளோ நல்லது. அந்த யாக தர்ப்பணத்தை கா எங்களுடைய முறைப்பிரகாரம் நாங்கள் காசியில் தரப்போகிறோம். அதை பதிவு ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவங்க இந்த ஆடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்க, வேணா அதை பாருங்க. அதுக்கு நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க. முக்கால்வாசி பேர் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டீங்க. மீதி கொடுக்காதவங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்களே எல்லாருக்கும் கால் பண்ணி எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிப்போம். யாக காசியில யாக தர்ப்பணம் கொடுக்கறது அவ்வளவு நல்லது. அது எங்களுடைய முறை பிரகாரம் மந்திர மந்திர யாக தர்ப்பணம் தரப்போறோம் முன்னோர்கள் சாபம் நீங்குவதற்காக. அந்த டீட்டெயில்ஸ் வேணா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க மந்திரம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது சனிக்கிழமை தை மாசம் அஞ்சாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கார்த்தியாயினி நம, ஓம் கார்த்தியாயினி நம, ஓம் கார்த்தியாயினி நம அப்படின்னு கார்த்தியாயினி அம்பால மனதார தியானம் பண்ணிட்டு நூத்தி இருபத்தோரு முறை சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பேய் பயம் நீங்குவதற்கும் எதிரி தொல்லை நீங்குவதற்கும் இந்த இந்த மந்திரம் உங்களுக்கு உபயோகப்படும். படையலாக பால் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஆடியோல ஆன் ஆன்மீகத்தை பற்றின நிறைய விஷயங்களை பார்க்க போறோம். கடவுளை பற்றின கேள்விகள்லாம் கேட்டிருக்கேன். அதுக்கு ரெண்டு கேள்விக்கு பதில் தரணும். நிச்சயமா அடுத்தடுத்த ஆடியோல தரேன். மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.